அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அம்மா, ஏன் பத்திரம் நீ சைலண்டாக இருக்கே? போதும் சில்வர், நீ ரொம்பவே உழைச்சிட்ட, ரெஸ்ட் எடு. என்னோட உழைப்பு தான் என்னை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்திருக்க. ஸோ இந்த உழைப்புக்கு நான் கடைசி வரைக்கும் மரியாதை கொடுப்பேன் பத்ரா. நீ இப்போ நம்பர் 1 கோடீஸ்வரன் சில்வர். கோடீஸ்வரன்னா உழைக்கக்கூடாதா? மனுஷன் எப்போ உழைக்கிறத நிறுத்துறானோ அப்போவே அவன் வேஸ்ட்டு பத்ரா. வாழ்க்கையில் எதை நிறுத்தினாலும் உழைக்கிறத மட்டும் நிறுத்தவே கூடாது. பணம் இருக்கிறவன் கோடீஸ்வரன் கிடையாது பத்ரா. உழைக்கிறவன் மட்டும்தான் இந்த உலகத்தில் கோடீஸ்வரன். நாம் செய்கிற தொழில் நல்லதோ கெட்டதோ, ஆனால் நமக்கு அது தொழில். நான் உழைச்சிக்கிட்டே தான் இருப்பேன். நீ யாருங்கிறத மறந்துட்டு அப்பப்போ பேசுகிற பத்ரா. நாம் யார், நம்ம பலம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டா அப்போவே தலக்கணம் வந்துடும். தெரிஞ்சிக்காமல் இருக்கிறது தான் நல்லது. நீ சொல்கிற மாதிரி நான் ரொம்ப உழைச்சிட்டேனே தவிர களைச்சி போகலை பத்ரா. இன்னும் உழைப்பேன், புரியுதா? நம்மளை மேலே தூக்கி விட்ட இந்த உழைப்புக்கு நாம் காலம் முழுக்கும் மரியாதை கொடுக்கணும்னா உழைச்சிக்கிட்டே தான் இருக்கணும் பத்ரா, புரியுதா? அதைத்தான் இப்போ நான் செஞ்சிட்ருக்கேன். என்னோடய உழைப்பை யாராலையும் நிறுத்த முடியாது. மேலே ஒருத்தன் இருக்கான் பார், அவன் நினச்சா மட்டும்தான் நிப்பாட்ட முடியும் பத்ரா. உண்மைதான் பத்ரா, உன் இடத்துக்கு யாராலையும் வர முடியாது.